இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டூர் போயிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு மதுரையில் ஒரு கேட்ரிங் சர்வீஸ்க்கு வந்திருக்கோம்.
டயமே ஓட மாட்டேங்குதுக்கா. டயம் ஓட மாட்டேங்கி.
ஏங்க இந்த ஓடுது இல்லைங்க மேலே வந்திருக்காங்க. இப்போ வந்து நம்ம பாண்டி கோயிலுக்கு வந்திருக்கேன். பாண்டி கோயில் தான் நம்ம கேட்ரிங் சர்வீஸ் வந்தது. அப்படியே சாமி கும்பிட்டு போயிடலான்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். பாருங்க நீங்களும் கோயிலை, சரிங்களா? இருங்க காட்டுறேன் சொல்லுங்க. இது வந்து தொட்டில் கட்டி போடுற இடம். இது வந்து இதுதான் பழைய பாண்டி கோயில். பாண்டி இதுதான் பாண்டின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உள்ளே இது பண்ணியிருக்காங்க. கருப்பசாமி இருப்பார் இங்கே வந்து. பாண்டி கோயிலுங்க. ஆனால் நிறைய ஃபோட்டோ இது வந்து எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. அதனால் நான் சிம்பிளாக காட்டுறேன். சாமி கும்பிட்டுக்கோங்க. கூட்டம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாண்டி கோயில் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாண்டி கோயில். இவங்க எங்கள் ஃப்ரெண்டு. ஹாய் சொல்லுங்க மேடம். ஹாய். நிறைய கூட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் தான் நாலு மணிக்கு தான் நாங்கள் வந்தோம். கேரளா டூர் போயிட்டு போயிட்டு வந்து அப்படியே கேட்ரிங் வேலைக்கு நம்ம வந்தாச்சு. கோயிலில் தண்ணி வசதி எல்லாமே நல்லா தான் இருக்கும். இங்கே எல்லா வசதியுமே உண்டு. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுன்னு நினைக்கிறேன். பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கும் அடுத்து ஒரு கருப்பசாமி கோவில் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இப்போ டைம் இல்லை. நான் சும்மா சிம்பிளாக இதை மட்டும் எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பாண்டி கோயில். எனக்கு பாண்டி கோயில்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போவுமே பாண்டி ஐயாவை நாங்கள் பார்க்க வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கி நாங்கள் எதிர்பார்க்காமலே எனக்கு இன்றைக்கி இந்த வேலை வந்தது. அதனால் வந்தாச்சு. அவரை பார்க்கணுன்னு நான் நினச்சிட்டேன்னா எனக்கு இங்கே ஏதாவது வேலை வந்துடும், இல்லை ஏதாவது மனசு சரியில்லைன்னா நான் இங்கே தாங்க வருவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து பாருங்கள், சரிங்களா? இதுதான் மதுரை பாண்டி கோயில். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, சரிங்களா? அப்படியே இங்கே வந்து கோயில் பிரசாதம் எங்களுக்கு பொங்கல் கிடச்சிச்சு, வாங்கிட்டோம். Thanks. Pongal வாங்க சாப்பிட்லாம். அக்கா நம்ம எதிர்பார்த்தது நமக்கு கிடைச்சிருச்சு. என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப சந்தோஷங்க. பொங்கல் வேணும் இப்போ எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒருத்தங்க எங்களுக்கு அதான் பாண்டி ஐயா வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுத்துருவாருங்க.
கண்டிப்பாக நீங்களும் வாங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பொங்கல்.
பேக் கேமரா எங்கே வருது?
ஓ, இங்க இருங்க, நீ கொடுங்க ஒரு நிமிஷம், நான் என்னன்னு சொல்கிறேன்.
அதை அமுக்கிட்டேன்.
அமுக்கிட்டீங்கல்லங்க, அப்புறம் என்ன என்னைய காட்டுங்க.
பேக் கேமரா எப்படி வைக்க?
வைக்க வேணாம், என்னைய அப்படியே காட்டுங்க, நான் தெரியலல்ல.
ஆ.
பொங்கல் சாப்பிட வாங்க. கட் பண்ணிட்டீங்களாக்கா?